Hey dears, welcome back to our channel. இன்றைக்கி nonveg பிரியர்களுக்கு ஒரு அட்டகாசமான ரெசிபி கொண்டு வந்திருக்கேன். இதை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து தாராளமாக ட்ரை பண்ணலாம். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்திட்டையும் நீங்கள் பாராட்டு தான் வாங்குவீங்க. நான் இன்றைக்கி செய்கிறது என்னென்னா குடல் குழம்பு. ஸ்பைசஸ் எல்லாமே போட்டு லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். ஒரு பேஸ்ட் இப்போ காட்டுறேன் பாருங்கள். அந்த பேஸ்ட்டுக்கு வந்து சின்ன வெங்காயம், த ஒரே ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து சோம்பு சீரகம் போட்டு நல்லா வணக்கி எடுத்து அதை நான் வந்து மையாக அரைச்சிட்டேன். அந்த அரைச்ச பேஸ்ட்டு தான் வந்து இப்போ நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். பித்தி பித்தியாக இருந்தால் நல்லா இருக்காது. தென் வந்து வணக்கிறதுக்கு வந்து ரெண்டு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, கருவேப்பிலை. இதை வந்து வணக்கிறதுக்காக இதை தனியாக நான் அரிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பத்து வாட்டி கழுவுனா குடல் நல்லா நீட்டாக கழுவி எடுத்துக்கோங்க. பெட்டர். கசகசா இருந்துச்சு அப்படின்னா தேங்காய் கசகசா கசகசா போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது புதுசாக nonveg ரெசிபி ட்ரை பண்ணி வீட்டில் இருக்க உங் உங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்துட்டையும் நீங்கள் வந்து பாராட்டு வாங்கியிருக்கீங்களான்னு சொல்லி கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா இந்த ரெசிபி செஞ்சு எங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்தோட மனசையும் நான் கொள்ளையடிச்சிட்டேன். அதனால தான் சொல்கிறேன், செய்யாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே உங்களை புகழ்ந்து தள்ளிடுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நல்லா வணக்கின பிறகு நான் வணக்கி எடுத்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து எகெயின் அதில் ஊற்றி நல்லா கிளறி விடுறேன். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா nonveg ரெசிபிக்கு எப்பயுமே வந்து ஒரு பச்சை வாசனை இல்லாமலும் நல்லா வணக்கிய ஒரு பேஸ்ட்டு வந்து கொடுத்தோம்னாலே nonveg வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் மட்டன் மசாலா தூள், தென் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். எப்பயுமே வந்து ஒரு குவான்டிட்டியில் காட்டுவேன். இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் வேகமாக சமைக்கிறனால இந்த மாதிரி நானாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் போட்டுக்கிட்டேன். நீங்கள் வந்து ஒரு அளவுகோலாக வந்து ஒரு மூணு டீஸ்பூன் வந்து போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுறேன். எனக்கு நல்லா ஒரு கெட்டி பதத்தில் வந்து கிடச்சிருச்சு. ஒரு சிலர் வந்து எப்போ வந்து தேங்காய் ஆட் பண்ணனாலோ அதில் வந்து என்ன பண்ணுவீங்க, பொட்டுக்கடலை ஆட் பண்ணிடுவீங்க. ஆனால் இதில் வந்து அப்படி ஆட் பண்ணிங்கன்னா அது குருமா மாதிரி போயிடும். அதுக்கப்புறம் நான் குடலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து முக்கால் கிலோக்கான குடலுக்கான அளவுகள் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இதை விட அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே டபுள் ட்ரிபிளாக பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுறணும். நிறைய பேர்த்திட்ட இருக்க கம்ப்ளைண்ட் வந்து என்ன அப்படின்னா, நான் குடல் செஞ்சனாலோ மட்டன் செஞ்சனாலோ எனக்கு ஒரு மாதிரியான ஸ்மெல் வருது அப்படின்ட்டு. அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் முன்னாடியே சுடுதண்ணியில் போட்டு குடலை எடுத்து வச்சிட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து வராது. தென் பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டை வந்து ஊற்றிட்டேன். அதில் என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா தேங்காய், கசகசா, முந்திரி, பாதாம் இருந்துச்சு அப்படின்னா பாதாமும் ஆட் பண்ணலாம். பட் நான் வந்து அன்றைக்கி பாதாம் ஆட் பண்ணல. முந்திரியும் தேங்காய், தெ முந்திரி வந்து முன்னையே ஊற வச்சிட்டேன். தேங்காய் தென் கசகசா ஊற வச்ச கசகசாவை அரைச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையை மட்டும் தூவி விட்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு விசில் விட்டு எடுத்தால் குழம்பு ரெடி. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.